திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திரு கோத்தும்பி திரு தில்லையில் அருளியது. சிவனோடு ஐக்கியம். சிவபெருமானின் திருவருளில் ஈடுபடும்படி தும்பியிடம் கூறுதல். திருச்சிற்றம்பலம். பூமேல் அயனோடு மாலும் புகழ் அரிது என்று ஏமாறி நிற்க அடியேன் இருமாக்க நாய்மேல் தவிசிட்டு நன்றாய் பொருட்படுத்த திமேனியானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. நாய்மேல் தவிசிட்டு நன்றாய் பொருட்படுத்த திமேனியானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. தீமேனியானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. தீமேனியானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.